அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். எலுமிச்சை சைஸ் புளி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தேங்காய் பாலுக்கு வந்து ரொம்ப புளி ஊற்றக்கூடாது, இந்த அளவு ஊற்றினா போதும். தேங்காய் பால் ஒரு அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். மஞ்சத்தூள் கொஞ்சம், தாளிக்க கடுகு, வெங்காயம், வரம வரமிளகா, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, தக்காளி ஒரு ரெண்டு பழம், கொத்தமல்லி கொஞ்சம். அரைக்கிறதுக்கு பூண்டு, பச்சை மிளகா, மிளகு, ஜீரகம். இவ்வளோ தான் நம்ம வந்து தேங்காய் பால் ரசத்துக்கு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். தாளிக்க கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டாலே போதும். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். வரமிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், கடுகு கொஞ்சம் பொரியட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ அரைச்சி வச்சிருக்கோம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு, ஜீரகம், பூண்டு, மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் இப்போ இதில் போட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த புளி தண்ணியில் தக்காளி போட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். ரசத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பிணைஞ்சி விட்டுடலாம். அந்த புளி தண்ணியிலே நல்லா தக்காளியை நல்லா போட்டு இப்போ நம்ம போட்ட மிளகு ஜீரகம் இது நல்லா வதங்கிருச்சு. வந்து கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றிக்கலாம்.
தீயை கொஞ்சம் வேகமாக வச்சுக்கோங்க. முன்னாடியே தக தேங்காய் பால் ஊற்றி கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் பால் விட போகிறோம். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ விட்டுக்கலாம். உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு போடணும், பார்த்து போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப கொதிக்கக்கூடாது. சும்மா கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூனு லெமன் புழிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். கொத்தமல்லி போட்டுக்கலாம். தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக நுர கூடவும் இறக்கி விட வேண்டியதான். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ஆரோக்கியமானது.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நீங்கள் அதை சொல்லுங்கள்.